அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. ஆடுகளுக்கு நம்ம பட்டு செடி எப்படி ஊனணும்னு வீடியோ போட்டிருந்தோம். அந்த பட்டு செடி ஊனுனது எப்படி முளைச்சிருக்குங்கிறது நம்ம வீடியோ போடுறோம் பாருங்கள். பட்டு செடி பதியம் போட்டு ஊன்றதுனால செடிகள் வந்து உடனே பச்சை கட்டிக்குதுங்க. இன்றைக்கி ஒன் வீக் ஆகுதுங்க, பச்சை கட்டிக்கிச்சு. பச்சை கட்டிகள் இலைகள் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. அதனால் நம்ம பதியம் போட்டு ஊன்றதுனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. நீட்டாக வந்து தரமாக செடிகள் வந்து முளைப்பு திறன் வந்து ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் முளைப்பு திறன் ஒன்று கூட டேமேஜ் ஆகலைங்க. நல்லா பாருங்கள் செடி எப்படி நல்லா இலையை விட்டு நாலு இலை வந்துருச்சுங்க. அதனால் பட்டு செடி வந்து நம்ம வந்து இது மாதிரி முளை முளைக்க வச்சு பதியம் போட்டு ஊன்றதுனால நல்ல ரிசல்ட் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம செம்மந்தலை ஊனியிருக்கோம். செம்மந்தலையும் அதே மாதிரி தான். செம்மந்தலை ஊனி இருக்கிறது பட்டு செடி ஒரு சின்ன கோம்பு இருந்தால் கூட அது நீட்டாக வந்துடுதுங்க. செம்மந்தலை பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது செம்மந்தலை ஊனியிருக்கோம். அந்த செம்மந்தலையும் பார்த்திங்கன்னா அருமையாக வந்திருக்குங்க. காரணம் வந்து நம்ம தண்ணி நீரோட்டமாக இருக்கிற இடமும் இருக்கணும், நல்ல வெயில் இல்லாமல் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கணும். தண்ணி உடனுக்குடன் விடும்போது தலையும் நல்லா முளைச்சிக்குதுங்க. செடி செம்மந்தலை செடி அருமையாக முளைச்சிருக்குங்க. இது ஃபுல்லாக செம்மந்தலை போட்டிருக்குங்க. ட்ரிப்ரிகேஷனில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். பட்டு செடி ஆகட்டும் செம்மந்தலை ஆகட்டும் ட்ரிப்ரிகேஷன் பண்ணும்போது தண்ணியோட செலவும் விரையமும் நமக்கு செலவு அதிகமாக இல்லாமல் நமக்கு நீட்டாக மொ முளைப்பு திறனும் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் செடிகள் பக்கத்துலேயே தண்ணி விடுறதுனால தண்ணி ரொம்ப சேமிக்கலாங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.